Vande Mataram. K K Nagar locals write to P M start online plea against chopping trees. இந்த மழைநீர் வடிகால் கால்வாய்க்காக கேகே நகர் செக்டார் பன்னெண்டில் ஒரு நூற்றுக்கணக்காக நூற்று நூற்றுக்கும் மேற்பட்ட மேற்பட்ட மரங்களை வெட்டி வீசியிருக்காங்க. அதுக்கு கிரீன் ட்ரிபியூனலில் பர்மிஷன் வாங்கலாம் என்னங்கிறதெல்லாம் தெரியலன்னு சொல்லிட்டு கேகே நகர் லோக்கல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பிரைம் மினிஸ்டருக்கு மெயில் அனுப்பிச்சிருக்காங்க, தகவல் தெரிவிச்சிருக்கதா சொல்கிறாங்க. Online plea against chopping trees. இந்த கேகே நகரில் இந்த சம்ம அந்த ராமசாமி, லட்சுமணசாமி, முனுசாமி அப்படிங்கிற கால சாலையில் இருக்கிற யாராவது ஒரு முரட்டு வக்கீல் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். மழைநீர் வடிகால் கால்வாய் என்பது மிகப்பெரிய மோசடி, ஊழலில் ஊழல், மிகப்பெரிய ஊழல். ஏன்னா தண்ணி வடியாது. கார்ப்பரேஷன் இணையதளத்திலேயே ரெண்டாயிரத்தி பதினாலில் சென்னை சிட்டி ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால தண்ணி வடியாது, தண்ணி மழைநீர் தேங்கி நின்று கொசு உற்பத்தி ஆகும், வருடம் பூரா தண்ணி தேங்கி நின்று கொசு உற்பத்தி ஆகும், அப்புறம் மலேரியா வரும், டெங்கு வரும்னு சொல்லி போடுறான் ரெண்டாயிரத்தி பதினாலு. இப்போ கூட நீங்கள் போய் செக் பண்ணால் தெரியும். முதல்ல பார்த்தா தெரியும், கேமரா பண்ணியிருப்பானுங்க. அது நீங்கள் பிரிண்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் போட்டு பாருங்கள். இது சம்மந்தமாக நான் தாக்கல் செய்த ஒரு ரிட் மனு, மழைநீர் சேகரிப்பு மையம் பண்ண சொல்லுங்க, வீட்டுக்கு வீடு பண்ண சொல்கிறீங்களா, மிரட்டுறீங்களா, அதே மாதிரி தெருவுக்கு தெரு மழைநீர் சேகரிப்பு பண்ண சொல்லுங்கள். இந்த மழைநீர் வடிகால் கால்வாய் வேண்டாம்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஒரு வழக்கு தாக்கல் செய்தேன். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதிமூணில் தாக்கல் செய்ததுக்கு அந்த மாண்புமிகு நீதி அரசர் என்ன சொல்லிட்டாரு, நீ உன் கட்சி பேர் வரணுங்கிறதால கேஸ் போட்டிருக்கையா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணி தள்ளுபடி பண்ணிட்டார். அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போட்டேன். அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் விசாரணை, அக்டோபர் மாதம் விசாரணைக்கு வந்தது, நோட்டீஸ் ஆர்டர் பண்ணல, இன்ன வரைக்கும் பெண்டிங்கில் இருக்குது. யாராவது என்னை தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த வழக்கு நானும் போய் முட்டி மோதி பார்த்துட்டேன். இந்த கேஸை கொண்டா கொண்டா கொண்டான்னு காணவில்லை காணவில்லைன்னு பேனர் கட்டிக்கிட்டு கோர்ட்லேயே சுற்றி சுற்றி பார்த்துட்டேன். நேற்று கூட ஒரு ஐம்பது பேர் பார்த்துருப்பாங்க, என்ன சார் இது, என்ன சார் இதுன்னு. ஆனால் யாரும் நடவடிக்கை எடுக்கலை. அதனால் பாதிக்கப்பட்ட கேகே நகரில் யாராவது நல்ல வக்கீல் இருந்தீங்கன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என் நம்பர் வந்து nine triple four zero one eight five four three, nine triple four zero one eight five four three. Please இந்த மழைநீர் வடிகால் கால்வாயை ஸ்டாப் பண்ணணும். ரெண்டாவது, நான் மாம்பழத்தில் இன்ஸ்பெக்டராக இருந்தேன் நைன்டி த்ரீ நைன்டி சிக்ஸ். பாண்டி பஜாரில் அரசாங்க ட்ரீ, இந்த கா பாண்டி பஜார் சாலை ஓரமாக இருக்க ஒரு மரத்தை கேரளா ஜுவல்லரிக்காரன் நாலு கூலியாரனை வச்சு வெட்டினான். அதை ம அப்புறம் கார்பரேஷன் இன்ஜினியர் வந்து என்கிட்ட புகார் கொடுக்குறாரு, சார் சாலையை வெட்டுறது பப்ளிக் டெஸ்ட்ரக்ஷன் ஆக்ட் படி குற்றம் சார், இவங்க மேலே கேஸ் போடுங்க சார்னு. பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டெஸ்ட்ரக்ஷன் ஆக்ட் படி குற்றம் சார்னாரு. சரி, நாலு பேர் ரிமாண்ட் பண்ணேன். அப்புறம் ஓனர் தேடி போனால் ஓனர் ஓடி போயிட்டான். அப்புறமா பெரிய கதைலாம் நடந்தது. அப்புறம் ஜாமீன் வாங்கிட்டான். அப்புறம் அந்த கேஸ் என்னாச்சுன்னு தெரியாது. அப்புறம் நான் வேலையை விட்டு வெளியே வந்துட்டேன். அதனால் மரங்களை வெட்டுவது கிரிமினல் குற்றம். அந்த குற்றம் மேலே நீங்கள் புகார் பண்ணுங்கள். K K K Nagar residents please என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணி இந்த மழைநீர் வடிகால் கால்வாய் கொள்ளையை ஊர் உலகம் அறிய செய்ய வைப்போம். ஜெய்ஹிந்த்.